வாய் துடைத்து அலறிட வளர் செவி துளைகளில் குவிசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்பு அசைந்திட கையெல்லாம் குவிந்திட கால் எல்லாம் சுலவிட மனம் கனிந்து உருகிட மதி நிறைந்து ஒளிர்ந்திட இனம் பெரு சித்தம் இயைந்து களித்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பு அமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறும் அனைத்தும் ஆனந்தம் ஆயிட பொறியுறும் ஆன்ம தற்போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமொருங்கு ஒளிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அலகிலா அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளத்து எழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுளத்து ஓங்கிய என் தனி அன்பே பொன்னடி கண்டருள் புத்தமுது உணவே என்னுளத்து எழுந்த என்னுடை அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே.